Hi friends, welcome to Idhan's Kitchen. நம்ம இதன்ஸ் கிச்சனில் இன்றைக்கி கவுனி அரிசி பணியாரம் தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். இந்த பணியாரம் செய்கிறதுக்கு அரிசி இந்த அளவு எடுத்துருக்கிறேன். இந்த டம்ளரால் 3 டம்ளர் அரிசி எடுத்துக்கிறேன். அதே டம்ளரால் ஒரு டம்ளர் பச்சரிசி எடுத்துக்கிறேன். ஒரு 3/4 டம்ளர் அளவுக்கு வெள்ளை உளுந்து எடுத்துக்கிறேன். அரை ஸ்பூன் வெந்தயம். இப்போ இதை நல்லா 3 முறை கழுவிட்டு தேவையான அளவு தண்ணி வச்சு ஊற வச்சுருக்கேன். இது ஒரு 3 மணி நேரம் ஊறட்டும். ஊறினதுக்கப்புறம் இந்த தண்ணியோடையே அப்படியே சேர்த்து அரைச்சி மாவாக எடுத்துக்குவோம். இந்த அளவுக்கு மாவு ஜவ்வரிசி எடுத்திருக்கேன். நம்ம மாவு ஜவ்வரிசி போடாட்டி தேங்காய் பூ ஒரு டம்ளர் சேர்த்து அரைச்சிக்கலாம். தேங்காய் பூ போட விருப்பம் இல்லைன்னா இந்த மாதிரி மாவு ஜவ்வரிசி சேர்த்துக்குங்க. இதை தனியாக ஊற வச்சுட்டு மாவு அரைக்கும் போது சேர்த்து ஒன்றாவே அரைச்சிக்கணும். நான் 200 கிராம் வெல்லம் எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு இனிப்பு கொஞ்சம் அதிகமாக தேவைப்பட்டுச்சுன்னா இன்னொரு 50 கிராம் சேர்த்து போட்டுக்கலாம். அது கூட ஒரு 5 ஏலக்காய், இதுவும் அந்த மாவு கூடயே போட்டு சேர்த்து ஒன்றா அரைச்சிட வேண்டியது. தேவையான அளவு உப்பு. பாருங்கள், மாவு வந்து ஒரு 5 மணி நேரம் அரைச்சி வச்சு நல்லா புளிச்சிருக்கு. இந்த அளவுக்கு புளிச்சிருக்கு. இப்போ நம்ம பணியாரமாக ஊற்றி எடுத்துக்குவோம். ஒரு கலக்கலை. இப்போ பணியார கல்லை வச்சாச்சு, கேஸ் ஆன் பண்ணியாச்சு. இப்போ இதை ஊற்றி எடுத்துக்குவோம். இப்போ கல் சூடாயிருச்சு. லேசாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கிடுவோம். இப்போ சின்ன சின்னதாக ஊற்றி எடுத்துக்குவோம். ஒரு ஸ்பூன் வச்சு அப்படியே திருப்பி விட்டுருவோம். பாருங்கள், நமக்கு நல்லா சூப்பராக கவுனி அரிசி பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இது போல் இப்போ எல்லாத்தையும் ஊற்றி எடுத்துக்குவோம். பாருங்கள், மழைக்கு நல்லா சூடாக நம்ம கருப்பு கவுனி அரிசி இனிப்பு பணியாரம் ரெடி ஆயிருச்சு. இது போல் நீங்களும் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.